நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், நம்ம நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி யூடியூப் சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
ராஜலக்ஷ்மி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
நன்றி.
நன்றி.
Arputha snacks, Karaikudi. From the lap of Chettinad, Arputha snacks Diwali combos 2021. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai. Kanchipuram SM silks, தரமான பட்டுச் சேலைகள் வாங்க Kanchipuram SM silks, Chennai, Kovai, Bengaluru, Kanchipuram, Tiruvallur.
மதுரையில் நடந்ததை பார்ப்போம். மதுரையில் வந்து ஒரு எலெக்ஷன் நடந்துச்சு. நல்ல பிரம்மாண்டமான விளம்பரங்கள், நல்ல எல்லாமே இது பண்ணாங்க.
அது கிட்டத்தட்ட ஒரு அரசியல் கட்சி எலெக்ஷன் மாதிரியே.
ஆமாம், அரசியல் கட்சி எலெக்ஷன் மாதிரி ஒரு இது நடந்துச்சு. அதில் வந்து ஒரு இரண்டு அணியாக பிரிஞ்சு இது பண்ணாங்க. அதில் ஒரு அணி வந்து தலையை பிடிச்சிக்கிச்சு, மற்றொரு அணி வந்து வாலை பிடிச்சிக்கிச்சு. அந்த மாதிரி முதல்ல சில செயல்பாடுகள் பண்ணாங்க ஒரு 6-5 வருஷத்துக்கு முன்னாடி.
சரி.
அதில் ஒரு செயல்பாடு சிவமடம். அதாவது ஒருத்தங்க அதில் வந்து முறைகேடுகள் இருக்குது அப்படிங்கிறாங்க, இன்னொருத்தங்க அதில் கணக்கே எழுதலை அப்படிங்கிறாங்க. சேலம் நகரத்தார் சங்கத்தை எடுத்துங்க. சேலம் நகரத்தார் சங்கம் தான் ஒரு 10 வருஷத்துக்குள்ள 4 தேர்தல்லையும் இதுக்கு மேலே போட்டிகள், எப்படி இதுக்கு மேலே போட்டிகள், இதுக்கு மேலே பிரச்சனைகள், இதுக்கு மேலே இது எல்லாமே பண்ணாங்க.
ம்
உங்களுக்கு உறுப்பினர்களுக்கு ஏதாவது கிடைக்கணும்னு நினச்சா தேர்தல் வந்தால் தான் முடியும்.
ம் எலெக்ஷன் இருந்தால் தான் முடியும். சரி
ஆமாம், இதே தான் மாத்தூரில் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி இவர்கள் தான் ஒரு புதிய ஆட்களை உள்ளே இணைத்தார்கள்.
சரி.
உள்ளே இணைச்சி அவங்க நிர்வாக குழுக்கு வந்தாங்க. வந்ததுக்கு அப்புறம் தான் உள்ள பலாச்சோலை இருக்குமே எல்லாருக்கும் தெரியும்.
ம் ம்
அது வரைக்கும் பலாச்சோலை இருக்கிறதே தெரியாது.
சரி.
வேலங்குடி கோயிலில் வந்து புள்ளிகளை கூட்டணும். எப்படி கூட்டணும்னா, நீ 2 பிள்ளை பார்த்தா மாதம் 1000 ரூபாய் 5000 ரூபாய் கொடுங்க, 3 பிள்ளை பார்த்தா 10,000 கொடுங்க.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சியில் நம் நகரத்தார்கள் கலை, கலாச்சாரம், நம்முடைய பண்பாடு, இந்த விஷயங்களை எல்லாம் உலகளாவிய இருக்கின்ற தமிழ் மக்களுக்கு எடுத்துச் செல்கிற முகமாக துவங்கப்பட்ட ஒரு தொலைக்காட்சி. அதைத்தான் இந்த தொலைக்காட்சி இதுவரை செய்து வருகிறது. இப்பொழுது நமது செட்டிநாட்டில் நிகழ்கிற முக்கிய நிகழ்வுகள், இந்த நிகழ்வுகளை எல்லாம் உலகத்தில் இருக்கின்ற தமிழர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற முகமாக இந்த நிகழ்ச்சி செட்டிநாட்டில் சென்ற வாரம் என்கிற இந்த நிகழ்ச்சியில் இன்று முதலாவதாக நமது புதுப்பட்டி ramanathanc அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். அவர்களுடன் ஒரு சிறிய கலந்துரையாடல். வணக்கம்.
வணக்கம்.
கடந்த வாரம் என்னென்ன நம்ம செட்டிநாட்டு சிறப்பு?
முதல்ல நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வாரம் இல்லை சில நாட்களாக நடந்தது என்ன என்பது பற்றி இன்று பேசப் போகின்றோம். அந்த வரிசையில் முதலில் புத்தகத்திலிருந்து ஆரம்பிப்போம். இப்போது இது புதிதாக வந்திருக்கும் புத்தகம், நகரத்தாருக்கு ஏன் வேண்டும் ஆதார் கார்டு என்று. இதனை எழுதியிருக்கவர் ராமகுமாரன். மணிமேகலை பிரசுரம் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த புக்கை வாங்கி படிங்க. இதில் வந்து 9 கோயிலை பற்றி எல்லாத்தையும் பற்றி இது பண்ணியிருக்காங்க. இது முதல் இது. அடுத்தது ஆனந்த நிலையம். அவங்க வந்து இது சமூகம், சமயம், நம்மளுடைய இது நகரத்தாரை பற்றி மொத்தம் வந்து 456 தலைப்புகளில், அதாவது ஈவன் நம்மளுடைய 9 கோயில், காந்தி, இந்து மதம் எல்லாத்த பற்றியுமே 456 தலைப்பில் எழுதியிருக்காங்க. அதையும் வாங்கி படிங்க. இந்த நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவிலேருந்து நீங்கள் வாங்குறேன்னு சொல்லி அவங்கள்ட்ட நீங்கள் ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 10லேருந்து 15% வரைக்கும் டிஸ்கவுண்ட் தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த புத்தகங்கள் எல்லாமே உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இப்போ இந்த திரையில் அவங்களுடைய நம்பர் தோன்றும். அந்த நம்பரை பார்த்து நீங்கள் இந்த புக்குங்களை வாங்கி படிங்க. இது வந்து புத்தகம். இது அடுத்தது இப்போ இது கடந்த வாரங்களில் இப்போ நம்ம நகரத்தார் இதில் என்ன புதுசாக வந்திருக்குன்னா வாட்ஸ்அப் ஜாதகம். வாட்ஸ்அப் ஜாதகம்னா இப்போ நீங்கள் முதல்லலாம் வந்து எல்லார் வீட்லேயும் போய் உட்காரணும், எல்லாம் பண்ணணும், அதெல்லாம் பண்ணணும். இப்போ அந்த வேலையெல்லாம் கிடையாது. அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா, ஜாதகத்தை அனுப்பிச்சி விட்டீங்கன்னா 10 நிமிஷத்தில் நம்ம ஆட்களே, நகரத்தார்களே, அதுவும் வந்து சாதாரண ஆள்லாம் கிடையாது. குமுதம் ஜோசியத்துடைய ஆசிரியர் இருக்கார் AMR Rajagopalan, அவருடைய சீடராக இருந்த VRK Chidambaram, அவர் பொன்புதுப்பேட்டை சேர்ந்தவர்.
அவர் நம்ம நகரத்தார்.
நம்ம நகரத்தார். 10 நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து அவர் சார்ஜபிள் தான். பட் வந்து சார்ஜபிள்னா நீங்கள் பொருத்தம் பார்க்கணும், ஒரு தடவை கட்டினா போதும், நீங்கள் 100 தடவை பொருத்தம் பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி கேட்டகரி. இப்போ கல்யாண தேதி குறிக்கிறேன்னா அதுக்கு ஒன்று, இது பொருத்தம் பார்க்கணும்னா ஒன்று, இல்லை உங்கள் குடும்ப ஜாதகம்னா ஒன்று, எல்லாத்தையுமே வாட்ஸ்அப்லேயே நீங்கள் பார்த்துக்கலாம். இது அடுத்தாப்பில் வந்திருக்க ஒரு புதிய வசதி.
வாட்ஸ்அப் ஜோதிடம்.
வாட்ஸ்அப் ஜோதிடம். இது ரெண்டு.
இது பலன்களும் தெரிஞ்சுக்கலாம்.
எவ்ரி திங் ஃபுல்லாகவே ஒரு பக்கம் ஃபுல்லாகவே எழுதி கொடுத்துருவாங்க. சார்ஜ், பட் சார்ஜபிள் ரொம்ப கம்மியான சார்ஜ். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு விலை உண்டு. இலவசமாக கிடைக்கணும் அது நல்லா இருக்காது. ஒவ்வொன்றுக்கும்
இலவசம்னா அதுக்கு உண்டான தகுதியை பற்றி ஒரு சந்தேகம் வந்துடும்.
இது ரெண்டு. அதுக்கு அடுத்தது
இப்போ நீங்கள் வந்து அண்ணன் சொன்ன அந்த வாட்ஸ்அப் ஜோதிடம் அது தொடர்பான எண் வந்து இப்போ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
இப்போ திரையிலையும் தோணும். இதுக்கு அடுத்து ரெண்டு. இப்போ நம்ம நகரத்தாரத்தில் நடந்திருக்கிறோன்னா, இப்போ நகரத்தார் மேட்ரிமோனின்றது ஒரு திருமண இணையதளம். இப்போ அவங்க இந்த மாதம் 1ஆம் தேதி என்ன பண்ணியிருக்காங்கன்னா 24,000 நம்பருக்கு முன்னாடி உள்ள எல்லாத்தையுமே அழிச்சிட்டாங்க. நன்றாக நினைவில் கொள்ளுங்கள், உங்களுடைய நம்பர் 24,000க்கு முன்னாடி இருந்துச்சுன்னா இப்போ கிடையாது. 24,000க்கு அப்புறம் தான் இப்போ அங்கே ஆப்ரேஷனில் இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அவங்க ஒரு ஆப் ஆரம்பிச்சிருக்காங்க, நகரத்தார் மேட்ரிமோனின்னு. அதையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கிடுங்க. அதுக்கடுத்து இப்போ நகரத்தார்.நெட்டுன்னு அவங்களுடைய ஒன்று இருந்துச்சு, இப்போ அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அதுவும் கிடையாது. இதெல்லாம் நகரத்தார் மேட்ரிமோனி. முதல்ல இப்போ நம்ம இதில் வந்து புத்தகத்தை பற்றி பேசிட்டோம்.
அது என்ன காரணத்துக்காக அதை வந்து டெலீட் பண்ணுறாங்க?
அது வந்து இப்போ நம்ம பதிபவருடைய இதுதான். என்னென்னா, பதிகிறாங்கன்னா அவங்க என்ன பண்ணணும்னா, பதிஞ்சாங்கன்னா கல்யாணம்னா சொல்லணும். யாருமே சொல்கிறதே கிடையாது.
ஓ, முடிந்த கல்யாணங்களும்
முடிந்த கல்யாணங்கள் சொல்கிறதே கிடையாது. இவங்களுக்கு அதை வந்து அப்டேட்டே பண்ண முடியலை. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கணுங்க, நீங்கள் வந்து முதல்ல உங்களுக்கு எதுவுமே ஒன்றுமே தெரியாமல் நீங்கள் உள்ளே வரீங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் பதிகிறீங்க. யாரோ ஒரு ஆள் முடிக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் பண்ண போகிறது ஒரு கல்யாணம் தான். நீங்கள் ஆனால் 15 இடத்துல பதிகிறீங்க. 15 பேர் 15 கல்யாணம் பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஒரு ஆள் கல்யாணம் பண்ணும்போது நீங்கள் அந்த 15 இடத்துக்கு நன்றி சொல்லத்தான் வேணும், 15 இடத்துக்கு எடுக்கத்தான் வேணும். யாரும் எடுக்கிறது இல்லை. இதனால் என்ன நடக்கும்னா, இவங்க யாரும் கவலைப்பட போகிறதில்ல. ஏன்னா இவங்க இதுலேயே இருக்கிறதுனால அந்த மேட்ரிமோனிக்காரன் கவலைப்பட போகிறதில்ல. ஆனால் இன்னொருத்தன் பதிகிறவன் பார்த்து அவனுக்கு வந்து பொருத்தமாகி அவன் ஒரு கனவு கோட்டையோடு வருவான். ஆஹா, நமக்கு பொண்ணு கிடச்சிருச்சு, மாப்பிள்ளை கிடச்சிருச்சுட்டு. அப்போ வந்து கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவனுடைய மனசு எப்படி இருக்கும், அவன் என்ன மாதிரி வார்த்தையை பேசுவான். அந்த வார்த்தைகளும் பலம் வாய்ந்தவை.
அதுவும் நம்மளை தாக்கக்கூடிய. இப்போ நடக்கிற இந்த ஒரு 5-6 வருஷத்தில் நடக்கிற சில பிரச்சனைகளுக்கு காரணம் இது கூட இருக்கலாம். ஏன்னா முதல்லலாம் வந்து கல்யாணத்துக்கு வந்து புரோக்கர் அது இதுன்னு சொல்லுவாங்க. இப்போ யாருமே எல்லாம் படித்த பசங்க சேவையாக வாட்ஸ்அப்பில், நெட்டில் அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. ஸோ அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கத்தான் வேண்டும். அதனால் ஒன்று நீங்கள் வந்து இது பண்ணுங்கள், இல்லைன்னா இப்போ அதனால் இப்போ இருக்கிறத அழிச்சிருக்காங்க. இப்போ இது இப்போ வந்து மேட்ரிமோனியல் நெட் வந்திருக்கு, 24 நம்பருக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் அழிச்சிட்டாங்க. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் இப்போ செட்டிநாட்டில் நடந்தது. 3. அடுத்து இப்போ வந்து சங்கங்களை வச்சு பேசுவோம். இப்போ வந்து நம்ம செட்டிநாட்டு ஊர்களில் மதுரையில் நடந்ததை பார்ப்போம். மதுரையில் வந்து ஒரு எலெக்ஷன் நடந்துச்சு. நல்ல பிரம்மாண்டமான விளம்பரங்கள், நல்ல எல்லாமே இது பண்ணாங்க.
அது கிட்டத்தட்ட ஒரு அரசியல் கட்சி எலெக்ஷன் மாதிரியே.
ஆமாம், அரசியல் கட்சி எலெக்ஷன் மாதிரி ஒரு இது நடந்துச்சு. அதில் வந்து ஒரு 2 அணியாக பிரிஞ்சு இது பண்ணாங்க. அதில் ஒரு அணி வந்து தலையை பிடிச்சிக்கிச்சு, மற்றொரு அணி வந்து வாலை பிடிச்சிக்கிச்சு. அதாவது ராகுக்கு இது மாதிரி தலை ஒன்று வால் ஒன்று, அந்த மாதிரி மற்ற சின்ன போஸ்ட்டுங்கெல்லாம் ஒரு அந்த மற்ற 6 பேர் எடுத்துக்கிட்டாங்க, தலையை வந்து ஒருத்தர் எடுத்துக்கிட்டாரு. ஆனால் அதனுடைய விளைவுகள் இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல நகரத்தார் சங்கத்துக்கு தேர்தல்லாம், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
தேர்தல்ங்கிறது கண்டிப்பாக தேவை தானே.
இல்லை, அது எப்படி இப்போ வந்து நம்ம ஆட்கள்கிட்ட 2 கருத்து இருக்குது. ஒன்று வந்து இதனால் மன வருத்தங்கள் வரும்ன்றது ஒரு கருத்து இருக்குது,
ஆமாம், நியமனமாக இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு கருத்து.
நியமனமாக இருக்கிறதா ஒரு கருத்து இருக்குது.
ஆனால் அது போட்டிகள் இருக்குது உள்ளுக்குள்ளே, நான் இருக்கக்கூடாது நீ இருக்கக்கூடாது அப்படிங்கிற சொல்லி ஒரு
அதாவது நியமனமாக இருந்தால் என்ன நடக்கும்னா, ஒரு குளத்து தண்ணி இருந்தால் அப்படி ஓடாமல் இருந்தால் பாசம் தான் பிடிக்கும். என்ன பிடிக்கும்?
ம் ம்
பாசம் தான் பிடிக்கும். புது தண்ணி பாஞ்சா தான் அதனுடைய இதே வந்து நீங்கள் எல்லாத்தையுமே யூட்டிலைஸ் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், சேலம் நகரத்தார் சங்கத்தை எடுத்துங்க. சேலம் நகரத்தார் சங்கம் தான் ஒரு 10 வருஷத்துக்குள்ளே 4 தேர்தல்லையும் இதுக்கு மேலே போட்டிகள், எப்படி இதுக்கு மேலே போட்டிகள், இதுக்கு மேலே பிரச்சனைகள், இதுக்கு மேலே இது எல்லாமே பண்ணாங்க.
ம் ம்
ஆனால் இந்த பண்ணவங்க யாருன்னா அந்த ஒரு நிர்வாகக்குழுல இருக்க ஒரு 40 பேர். எத்தனை பேர்?
40 பேர்.
அந்த செயற்குழு மெம்பர்னு சொல்லுவீங்களா, அந்த 40 பேர் இவங்களுக்குள்ள தான் இது பண்ணிட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து வெற்றி தோல்வி சகஜம். எப்படி வெற்றி தோல்வி சகஜம்.
ம்
ஆனால் உறுப்பினர்களுக்கு என்ன கிடைச்சது அப்படின்னா என்னென்ன கிடைச்சிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம் அது மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரியை சொல்கிறாங்க. சேலம் அவ்வளோ சேவைகள் செஞ்சுருக்காங்க, அவ்வளோ பெனிஃபிட் கிடச்சிருக்கு.
என்னென்ன சொல்கிறாங்க? ஆமாம், முதல்ல கல்யாண மண்டபம் வந்துருச்சு. என்ன வந்துருச்சு?
மண்டபம், கல்யாண மண்டபம்.
கல்யாண மண்டபம் வந்துருச்சு. சுயம்பரம் நடத்திட்டாங்க. அதே மாதிரி இந்த கொரோனாவில் எந்த சங்கமுமே கொடுக்காத ஆவி பிடிக்கிற மிஷினு, எல்லா மருந்துகள், போர்வைகள், அதாவது ஒரு மனுஷனுக்கு
இது ஆனால் இது வந்து நம்ம திருவொற்றியூர்லேயும் இதே டைப் நல்லா செஞ்சு
இருங்க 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 சொல்ல வரேன், எல்லாத்துக்குமே இதாக இருக்குது. அதனால் எந்தெந்த சங்கம்லாம் தேர்தல் நடத்துகிறாங்களோ, எங்கெங்கெல்லாம் போட்டிகள் இருக்கோ அங்கே எல்லாமே எல்லாமே நடந்திருக்கு. இப்போ இவங்க சொல்கிற திருவொற்றியூர் இருக்குல்ல, திருவொற்றியூர் தான் வந்து ஒரு, அதாவது இப்போ நகரத்தார்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய சென்னை தான் மெயினு. சென்னையில் தான் பாதிக்கு மேலே இருக்காங்க.
38 வருஷம் 38வது ஆண்டு விழா இப்போ நடந்தது 2 நாளைக்கு முன்னாடி.
அதான் இப்போ பாதிக்கு மேலே இருக்காங்க. அதுக்கு எல்லாருமே யூட்டிலைஸ் பண்ணுறது திருவொற்றியூருக்கு போகாத நகரத்தாரே இருக்க முடியாது. எப்படி வந்து இது 9 கோயில் இருக்கோ அதே மாதிரி திருவொற்றியூருக்கு போகாத நகரத்தார் இருக்க முடியாது.
அது இன்னொன்று வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம பட்டினத்தாருடைய ஜீவசமாதி இருக்கக்கூடிய ஒரு இடம்.
ஆமாம், பட்டினத்தாருக்காக தான் நம்ம அங்கே போகிறோம், அங்கேயே எல்லாமே இறுதி மரியாதைகள்லாம் பண்ணுறோம்னு வச்சுக்கிடுங்க.
ஆமாம் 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 அது ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த திருவொற்றியூர் அதுலேயும் தேர்தல் இருக்க ஒரே காரணத்தினால அவங்களும் எல்லா வசதியும் கொண்டாந்துட்டாங்க. மாசிமக திருவிழாவிலேருந்து இது நம்ம தேர் திருவிழா, அம்பு விடுறது, அதுக்கப்புறம் சுயம்பரம்.
அது வந்து இப்போ நடந்த அந்த 38வது ஆண்டு விழாவில் கேட்டிங்கன்னா காலையில் 8:30 மணிக்கு தொடங்குறாங்க, இறை வணக்கத்தோடு தொடங்குறாங்க, ராத்திரி 9 மணிக்கு முடிக்கிறாங்க.
ஆ ஆ
எதோட? நாட்டுப்பண்ணோட, ஜனகணமனோட.
சரி சரி சரி.
பின் ட்ராப் சைலன்ஸ் இருக்குது. ஒரு 1000 பேர் அசம்பிள் ஆகி நிற்கிறாங்க. அத்தனை பேரும் அந்த நாட்டுப்பண் முடிஞ்சுதான் இது வந்து அந்த கூட்டங்கிறது வந்து என்ன, அந்த காலை பலகாரத்துக்கு, மத்தியான லஞ்சுக்கு, இடைப்பலகாரத்துக்கு இதுக்கு போனதோட சரி. மற்றபடி இதில் முழுக்க முழுக்க ஆடியன்ஸ் ஆக்குப்பைடான ஒரு ஸ்டேஜாக இருந்தது. ரொம்ப ஒரு மகிழ்வான ஒரு விஷயம்.
அதே மாதிரி இங்கே அவங்க போயிட்டு இருந்தாலும் அது மாதிரி கையிலையும் எல்லா சாமி புக்கும் கொடுத்துட்றாங்க. நீங்கள் எப்படி கல்யாணம் வீட்டுக்கு போனால் கிஃப்ட் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி கிஃப்ட்டு எல்லாமே. அதாவது ஒரு சங்கம்னா தேர்தல் இருந்தால் தான் அந்த புது தண்ணி பாயும், அதற்கானதும். அதுக்கடுத்து மாத்தூர்.
சரி, இப்போ மதுரையை பற்றி பேசிட்டு வந்தோமே.
இப்போ
இப்போ ஒவ்வொரு டீம் வந்திருக்காங்க. அப்படி இருந்தால் கூட இவங்களுடைய நோக்கம் வந்து முழுக்க முழுக்க நம்ம நகரத்தார்களுக்கு உண்டான பெனிஃபிட்ஸ் நிறைய நிறைய செய்வாங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
ஒரு நிமிஷம், மதுரையை பொறுத்த வரைக்கும் முதல்ல இந்த எலெக்ஷன் வந்ததுக்கு காரணமே எப்போவுமே எப்போ சார் பிரச்சனை வரும்?
பிரச்சனை வந்து என்ன, அது இப்போ வெளிப்படையாக நிறைய விஷயங்கள் சொல்ல முடியாது.
அதாவது எப்போ பிரச்சனை வரும்னா, ஏதோ ஒரு நீங்கள் கால் எடுத்து வச்சா முதல்ல என்ன சொல்லுவாங்க? ஐயோ விழுந்துட போகிற. என்ன சொல்லுவாங்க?
ம் சரி
எப்படி நீங்கள் நடக்கலான்னு காலை எடுத்து வச்சா விழுந்துட போகிற.
சரி
அந்த மாதிரி முதல்ல சில செயல்பாடுகள் பண்ணாங்க ஒரு 6-5 வருஷத்துக்கு முன்னாடி.
சரி.
அதில் ஒரு செயல்பாடு சிவமடம்.
ம்
சிவமடம்னா பெரியவங்களுக்கு இறுதிக்கிரியை பண்ணுறது.
சரி
இதில் தான் முதல்ல ஒரு பெரிய லெவலில் பிரச்சனை வெடிச்சது.
சரி
அதுக்கு முன்னாடி பெரிய லெவலில் பிரச்சனை வெடிக்கல, அவங்கவுங்கள சும்மா மனசுக்குள்ளே எல்லாம் பேசிக்குவாங்க, எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
சரி.
இந்த சிவமடத்தில் தான் அதாவது ஒருத்தங்க அதில் வந்து முறைகேடுகள் இருக்குது அப்படிங்கிறாங்க, இன்னொருத்தங்க அதில் கணக்கே எழுதலை அப்படிங்கிறாங்க. ஆனால் பட் சிவமடத்தை ஒழுங்காக கட்டி முடிச்சிட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க?
ஆமாம், அது ஒரு பெரிய விஷயம் தானே.
அதை முடிச்சிட்டாங்க.
அது அது ஒரு
அதுக்கப்புறம் இப்போ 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 இருக்க தலைவர், இந்த போன தலைவர் வந்து ஓரளவு நல்ல ஒரு திறமையான சாலி. திறமைசாலியை கண்டு அவருக்கு வந்து அரசு அதிகாரிகள் அனைவரையுமே தெரியும்.
ம்
அதே மாதிரி இந்த அரசியல்வாதிகளையும் தெரியும். இதை வச்சு இப்போ ஒரு இடத்தையும் அவங்க மீட்டாங்க.
ம்
அதாவது ஒரு இவங்களுடைய இடத்துல ஒரு காவல் நிலையம் இருந்துச்சு, அந்த காவல் நிலையத்தையும் மீட்டாங்க.
ம்
இதெல்லாம் மீட்டி அதெல்லாம் மீறிட்டாங்க.
காவல் நிலையத்தை மாத்துறதுங்கிறது ஒன்றும் சாதாரணமான
இப்போ அந்த இடத்துல நகரத்தார் மடம் கட்டுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்னென்னா எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இப்போ கல்வி உதவி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கல்வி உதவி.
ஆமாம், இப்போ நம்ம சேலம் நகரத்தார் சங்கத்தை சொன்னோம்ல, அது மாதிரி உங்களுக்கு உறுப்பினர்களுக்கு ஏதாவது கிடைக்கணும்னு நினச்சா தேர்தல் வந்தால் தான் முடியும்.
சூப்பர். ம் எலெக்ஷன் இருந்தால் தான் முடியும்.
ஆமாம், அதுக்கடுத்து மாத்தூரை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தேர்தல் நடந்துச்சு.
ம் சரி. ம் ஆமாம்.
அதில் 2 குரூப் போட்டி போட்டாங்க.
ம்
இதில் வந்து இதுவாது ஒன்றுக்கு தலைக்கு ஒரு ஆள், வாளுக்கு மற்றதெல்லாம் வந்துச்சு. மாத்திரை பொறுத்த வரைக்கும் அப்படி வரல, மொத்தமாக எல்லாருமே வந்துச்சு.
ஒரே டீம் தான்.
அதையும் நம்ம திரையில் காமிக்கிறோம்.
ஆமாம்.
அதாவது மதுரையில் ஜெயிச்சவங்களுடைய திரையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மாத்தூரில் ஜெயிச்சவங்களையும் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்தாங்க. அவங்க தான் எப்படின்னா, முதல்ல அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா, இந்த கோயில் அப்படியெல்லாம் எப்படி இருக்கும்னா, பலாப்பழத்தில் இருக்க வெளியே இருக்க தோலில் இருக்க முள் இருக்குல்ல, அதுதான் அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சிக்கிட்டு யாருமே அதுக்கு பக்கமே நிர்வாக பக்கமே போகாமல் இருந்தாங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்பவுமே போகிறதில்ல யாருமே.
எது கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வரை.
ஏன்னா எல்லாருமே அது பலாப்பழம் முள்ளுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க.
சரி சரி.
உள்ள பலாச்சோளம் இருக்குன்னு யாருக்குமே தெரியல.
சரி, மாத்தூரை பொறுத்தவரை.
இந்த மாத்தூரில் எல்லா ஊருக்கும் அப்படித்தான், காசிக்கும் அப்படித்தான் வச்சுக்கிடுங்களேன், காசிக்கும் அப்படித்தான், இந்த பழனி இதுக்கு மதுரைக்கும்.
சரி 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 சரி. ஆ ஆ இல்லை, காசு எலெக்ஷன் ஒன்று இப்படி இருக்குது அப்படிங்கிறது நம்ம நகரத்தார் மன்னர் இளங்கோவண்ண அவருடைய பத்திரிகை எழுதுனதுனால தான் தெரியும்.
ஆனால் அந்த எலெக்ஷன் வந்ததுக்கு அப்புறம்தான் சொர்ணலிங்கம் வந்துச்சு. என்ன வந்துச்சு?
சொல்லணும்.
சொர்ணலிங்கம். அதுக்கப்புறம் வந்து ஒரு வாட்ச்மேன் வந்து அங்கே ரொம்ப ஒம்பளத்துக்கிட்டே இருந்தான், அவனை விரட்டினாங்க. அதுக்கப்புறம் படித்தவங்க உள்ளே வந்தாங்க, வக்கீல்கள் உள்ளே வந்தாங்க, ஹிந்தி தெரிஞ்சவங்க உள்ளே வந்தாங்க. இவங்க எல்லாருமே சேவை செய்யும் மனப்பாடத்தோட.
ம்
ஏன்னா சங்கம்னா எப்படின்னா உங்கள் செயலாளருக்கு தலைவருக்கு சம்பளம்லாம் கிடையாது. ஒன்லி பணிபுரியலாம், நீங்கள் அதுக்கான என்ன செலவோ அதை மட்டும் தான் நீங்கள் எடுத்துக்கலாம். சரியா? இப்போ இது வந்து காசியில் அந்தளவுக்கு லாபம். அதுக்கப்புறம் வந்து ஒரு தலைவர் சொர்ணலிங்கம் கட்டாங்க.
இல்லை, அந்த அளவுக்கு லாபம் அப்படிங்கிறீங்க எப்படின்னா?
ஆமாம், அவங்க உறுப்பினருக்கு லாபம் இல்லை, எனக்கு லாபங்க.
ஆ ஆ ஆ ரைட்.
இப்போ எனக்கு அது லாபங்க. இப்போ இவங்க வந்ததில் ஆமாம் எனக்கு லாபம், நான் நகரத்தார் எனக்கு லாபம்.
லாபம் இந்த சென்ஸ் வந்து நகரத்தார்களுக்கு லாபம் அது.
இப்போ பழனியில் மடம் கட்டிட்டாங்க.
ரைட் ரைட்.
இந்த அளவுக்கு கோடிக்கணக்கில் மடம்லாம் கட்டுறதுலாம் முடியாத காரியம்.
சரி. ம்
அவங்களுக்குள்ளே என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, அது நமக்கு தேவையில்லாத விஷயம்.
ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக
நான் போய் சாப்பிட்றேன்ல, அப்போ நான் நன்றி தெரிவிச்சு தானே ஆகணும். நன்றி தெரிவிக்கணுமா வேணாமா? எனக்கு அது சம்மந்தமே இல்லாத விஷயம்.
கண்டிப்பாக நன்றி தெரிவிச்சேன்.
ஏன்னா 76 ஊரில் உள்ள பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒழுங்காக இது பண்ணி இப்போ அதாவது புக் வேல்யூ படி எனக்கும் அதில் ஒரு பங்கு இருக்குது. எப்படி இருக்குது?
சரி.
இந்த பங்கு அவங்க வளர்த்துக்கிட்டு இருக்காங்க, வளர்த்துக்கிட்டு இருக்காங்களா இல்லையா?
ம் ம் ஆமாம்.
ஸோ இப்போ அதனால் அந்த எலெக்ஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கெல்லாம் அதில் வந்து வருமானங்கள் ஜாஸ்தி. அதாவது இப்போ மத்தியானத்தில் அன்னதானம் டெய்லி போடுறாங்க நகரத்தார்கள், எங்கே?
ம் ம்
காசியில். அது மாதிரி தங்குற இடம் வந்து 15 நாள் வரைக்கும் ஃப்ரீயாக தராங்க. மற்ற எல்லா ஊர்லேயுமே உங்களுக்கு தராங்க.
ம்
இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு 1500 2000 ரூபா இருந்தால் போதும், நீங்கள் காசி இது அயோத்தியா எல்லாத்துக்கும் போயிட்டு வந்துடலாம், இன்க்ளூடிங் ராமேஸ்வரம் ஆல்சோ.
ம் அது சரி.
சரிங்களா? அது இல்லாமல் இந்த இவங்களுடைய காசி மேலாண்மை கழகத்தினுடைய தான் நம்ம மண்ணடி இது.
ம்
அதே மாதிரி காரைக்குடியில் இருக்கிறதெல்லாம் அவங்க தான். எல்லாமே இப்போ நல்லா ஓரளவு நல்லா வந்துச்சு. இதில் இன்னொன்று என்னென்னா வேலை வாய்ப்புகள் கிடைக்குதுண்ணே.
ம்
நீங்கள் வந்து புது புது தண்ணி பாயும் போது தான். ஏன்னா இப்போ ஒரு தேர்தல் வந்தால் நீங்கள் எதையாவது நல்லது பண்ணணும்னு சொல்லி ஆகணும். என்ன பண்ணியாகணும்?
ம் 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 ம்
ஏதாவது நல்லது பண்ணணும்னு சொல்லி ஆகணும். முதல்ல லேப்டாப் கொடுக்குறேன்னு சொல்லணும், அதுக்கப்புறம் வந்து கம்ப்யூட்டர் கொடுக்குறேன்னு சொல்லணும், அதுக்கப்புறம் டிவி கொடுக்குறேன்னு சொல்லி எதையாவது நீங்கள் சொன்னால் தான் உங்களுக்கு தேர்தலே இதாகும்.
சரி
இதே தான் மாத்தூரில் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி இவர்கள் தான் ஒரு புதிய ஆட்களை உள்ளே இணைத்தார்கள்.
சரி.
உள்ளே இணைச்சி அவங்க நிர்வாக குழுக்கு வந்தாங்க. வந்ததுக்கு அப்புறம் தான் உள்ள பலாச்சோலை இருக்குமே எல்லாருக்கும் தெரியும்.
ம் ம்
அது வரைக்கும் பலாச்சோலை இருக்கிறதே தெரியாது.
சரி.
எப்படி பலாச்சோலை இருக்கதே தெரியாது.
ஆ ம்
இந்த பலாச்சோலை இருக்க தெரிஞ்சோடனே இப்போ வந்து நல்ல போட்டிகள் இது. இப்போ இதுவும் பாருங்கள், பிள்ளையார்பட்டி மாதிரி வந்துடும். பிள்ளையார்பட்டி என்ன பண்ணுறாங்க, கல்யாணங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு, இலவச தரிசனம் என்னென்ன இருக்கோ.
ம்
இப்போக்கி 9 கோயிலில் ஒரு பணக்கார கோயில் பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி.
ம்
இதே லெவல் இதே மாதிரி தான் இது வைரவம்பட்டியில் வந்துச்சு. இப்போ அவங்க என்ன பண்ணால் டக்குன்னு இப்போ பைரவர்னாலே வைரவம்பட்டி அளவுக்கு ஃபேமஸ் ஆக்கி விட்டாங்க.
ம் பைரவனா?
பைரவர்னாலே வைரவம்பட்டி தான்ற அளவுக்கு கொண்டாந்து இப்போ அவங்களும்
ஆமாம் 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 ஆமாம். இல்லைண்ணே, அதாவது வந்து கிட்டத்தட்ட வந்து நீங்கள் ஒரு முறையில் உங்களுடைய முதல் நேர்காணலில் சொல்லியிருந்தீங்க, அதாவது 108 திவ்ய ஸ்தலங்களுக்கு போன ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியது இந்த 9 திருத்தலங்கள். ஒரு நாளில் சுற்றிட்டா அத்தனை தலங்களுக்கும் போயிட்டு வந்த சக்தியை கொடுக்கும் நீங்கள். அதில் ஒன்று தான் அந்த பைரவங்கிறது.
ஆமாம் ஆமாம்
பைரவன் கோயிலுக்கு அந்த ஏன்னு கேட்டால் இதை நம்ம ஒரு ப்ராபகண்டா பண்ணணும்ண்ணே. இதை வந்து நம்ம த்ரூ அவுட் இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் சொல்லணும். இங்கே பைரவரை நீ வணங்கணும்னா இங்கே வா, இந்த தெய்வத்தை வணங்கினா இங்கே வா அப்படின்னு எடுத்து வரும்போது கண்டிப்பாக அது இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு நிலைமைக்கு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
அது கரெக்ட். பிள்ளையார்பட்டியே 80 வரைக்கும் எப்படின்னா, பிள்ளையார்பட்டி கோயில் ஆட்கள் நீங்கள் அங்கே போனீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், பிள்ளையார்பட்டி கோயிலை சேர்ந்தவர்களாக இருந்தால் அங்கே நடக்கிற அன்னதானத்தில் பணம் கொடுத்து தான் சாப்பிடணும்.
ம் ம் சரி, 80க்கு முன்னாடி.
80 78 வரைக்கும் நினைக்கிறேன், 78 80 வரைக்கும்.
ம்
அதுக்கு அதோட நீங்கள் கூட மற்ற நகரத்தார்கள் போனால் அவர்கள் விருந்தாளிகள், அவர்களுக்கு உணவு கட்டணம் கிடையாது.
சரி.
இந்த மாதிரி தான் ஃபண்டையே வளர்த்தாங்க.
ம்
வளர்த்து 78 தான் அவங்க ஒரு இதுவாக ஃபார்ம் ஆனாங்க. ஃபார்ம் ஆனோடனே செஞ்ச முதல் வேலை என்னென்னா, அந்த பிள்ளையாரை ஃபோட்டோ எடுத்தாங்க.
சரி,
மதுரையில் இருக்க ஒரு ஸ்டுடியோ எடுத்தாங்க. அப்போ தான் வந்து எப்படி அப்போ இப்போ எப்படி வந்து அரசியல் தலைவர்கள் ஃபோட்டோவை எல்லாரும் பையில் வச்சுருக்காங்களோ அந்த அளவுக்கு அது வந்து எல்லார் இதுக்கும் 78லேருந்து வர ஆரம்பிச்சது ஃபுல்லாக.
அன்புன்னு சொல்லி
அதுக்கப்புறம் 80க்கு அப்புறம் தான் உலகம் முழுவதும் அதனுடைய புகழ் பரவ ஆரம்பிச்சது.
கண்டிப்பாக இதை வந்து நம்ம கோயில்களை பற்றி தனிப்பட்ட முறையில் நாங்களுமே ஒரு காணொலி தொகுப்பு பண்ணணும்னு ஒரு திட்டமே இருக்குண்ணே. இதை உலக அளவில் எடுத்துகிட்டு போகணும்.
சரி, ஓகே ஓகே
உண்மையாக ரொம்ப நல்ல விஷயம் சொன்னீங்க. சொல்லுங்கள், தொடர்ந்து பேசணும்.
ஓகே. இது வந்து பிள்ளையார்பட்டி மாதிரி இப்போ இனிமேல் மாத்தூர் 500 சொல்லணும். ஏன்னா மாத்தூர் 500 சொல்கிற இதை பார்த்தீங்கன்னா 500 கிராம்.
இப்போ ஒரு தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சென்ற வாரத்தில் வந்து நம்ம மதிப்பிற்குரிய முதல்வர் ஐயாவுடைய மருமகள் கிருத்திகா உதயநிதி அவங்க வந்து வந்திருக்காங்க.
ஆமாம், முந்தானத்து வந்திருக்காங்க. கிருத்தியா உதயநிதி ஸ்டாலின் வந்திருக்காங்க.
உதயநிதி வந்திருக்காங்க.
அவரோட வந்து காரைக்குடி சட்டமன்ற தலைவரும் வந்தாங்க, வந்து பார்த்துட்டு போனாங்க. அதுவும் எலெக்ஷன் அன்னைக்கு தான்.
ம் ம் சரி சரி சரி, எலெக்ஷன் அன்னைக்கு தானே அது?
அது இவங்க தான் கூப்பிட்டாங்களான்னு தெரியல. ஓகேவா? எலெக்ஷன் அன்னைக்கு, ரிசல்ட் அன்னைக்கு தான்.
சரி சரி சரி.
ஓகே, இப்போ வந்து இனிமே பார்த்தீங்கன்னா மாத்தூர் 500 சொல்கிறத பொறுத்த வரைக்கும் 500 பவுன்கள் அது காசாக மாற்றுனது, இதை மாற்றுனது அந்த பவர் ரசவாதம் நடந்தது.
ம் ரசவாதம் நடந்த ஒரு
அதனால் இப்போ அதனுடைய விளைவுகளும் நீங்கள் வேணால் இப்போ எழுதி வச்சுக்கிடுங்க. இன்னும் ஒரு 2-3 மாதத்தில் பார்த்தீங்கன்னா மதிய சாப்பாடு வந்துடும். என்ன வந்துடும்?
விஜயசபா.
மதிய சாப்பாடு, மதிய அன்னதானம் வந்துடும். அதுக்கப்புறம் இலவச கல்யாணங்கள் வந்துடும். ஏதோ நல்லது நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க அந்த 10 10 பேர் விட்டுருங்க.
இல்லை இல்லை, இப்போ வந்து இப்போ நிறைய கோயில்களில் நம்ம இதில் வந்து இப்போ பங்காளி சண்டைகள் இருக்கிறது எல்லாமே டுவர்ஸ் நல்லதை நோக்கி தான் போகுது.
ஏன்னா நல்லதை நோக்கி தான் போகுது.
நீ இதை பண்ணுறியா, நான் அதை பண்ணுறேன்.
ஆமாம், அதாவது அரசியல்வாதியும் சரி சார், சங்கத்துக்கு போகிறவங்களும் சரி சார், அவங்கள பொறுத்த வரைக்கும் வெற்றி தொழில் சகஜம் சார்.
சரி சரி.
ஆனால் அவனை பொறுத்த வரைக்கும் நல்லது என்ன தெரியுமா?
ம்
இப்போ நீங்கள் சேலத்தில் இருக்க அந்த நான் சொன்னேன்ல ஒரு 5 4 தேர்தலாக போட்டி போடுறவங்க ஒரு அநேகமாக ஒரு 40 பேர் இருப்பாங்க. இந்த 40 பேருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், எந்த நேரம் வேணாலும் எடுப்பாங்க.
ம் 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 ஆ
எப்படி எந்த நேரம் எந்த இடத்துக்கு கூப்பிட்டாலும் வருவாங்க.
அது சரி.
ஒரு தலைவர் மாதிரி தான் எந்த இடத்துக்கு.
அந்த அந்த அளவுக்கு அவங்க வந்து பேக்கடாக இருக்காங்க.
ஆமாம், அவங்க எல்லாம் ஆமாம், அவங்க அந்த சேவை செய்யறதுக்காக இது பண்ண அர்ப்பணிச்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி புது தண்ணி பாயணும். இது மாதிரி பாய வேண்டிய இடங்கள் நிறைய இருக்குது.
ம் சூப்பர் சூப்பர் சூப்பர். ம்
புரியுதா உங்களுக்கு? இதே மதுரையும் அதே கதை தான். எனக்கு தெரிஞ்சு திருச்சியில் இருக்கிற சங்க தலைவர்களும் ஒரு 2-3 பேர் இருக்காங்க.
ம்
டைவர்ஸை இது பண்ணவங்களே தடுத்தவங்களே இருக்காங்க. இப்போ ஒரு மாப்பிள்ளைக்கு வேலை இல்லைன்னா அவங்க கம்பெனியில் வேலை போட்டு கொடுத்தவங்களாம் இருக்காங்க.
ம் அதை சொல்லுங்கள், டைவர்ஸை தடுத்தவங்க எவ்வளோ பெரிய விஷயம் அது.
ஆமாம், தடுத்தவங்கலாம் இருக்காங்க. ஆமாம், அதனால் நீங்கள் ஒவ்வொரு சங்கத்துக்கும் தேர்தல் வரணும் சார். இவங்க தேர்தல் வரக்கூடாது, நியமனம்னா ஒன்றுமே ஆகாது. நியமனம்னா என்ன நடக்கும்? அதே மாதிரி இப்போ வந்து இப்போ மதுரை முடிச்சுட்டாங்க. மதுரையில் புது தலைமையில் வந்துடுச்சு, இதில் மாத்தூரில் வந்துடுச்சு. இப்போ நடக்க போகிறது அடுத்த திருவொற்றியூர் நடக்க போகுது. ஆனால் சங்கம் அப்படின்னா இப்போ சிலர்லாம் வந்து சில கொள்கையோடு இருக்காங்க. எந்த இதுவாக இருந்தாலும் சங்கமாக இருந்தாலும் அதற்கு ஒரு எலெக்ஷன் அவசியம். முக்கியமாக 9 கோயிலில் இப்போ வந்து இப்போ இது 3 கோயில் மட்டும்தான் இப்போ வந்து ஓரளவு, அதாவது பிள்ளையார்பட்டி, வைரவம்பட்டி இதெல்லாம் வந்து எலெக்ஷனுக்கு வந்துருச்சு. மற்றவங்கெல்லாம் வந்து ஒரு நிர்வாகத்தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் என்னங்கன்னா குளத்துல ஒரே இடத்துல தண்ணி இருந்தால் பாசம் பிடிக்கிற மாதிரி பாசம் பிடிச்சிக்கிட்டே இருக்குது. இவர்களும் அந்த மாதிரி உள்ளே வந்தாங்கன்னா, எலெக்ஷன் வந்தால் ஒரு இரணி கோயில்லையோ இல்லை மற்ற நேமம் கோயில்லையோ, இது ஏன்னா எல்லா இடமும் இப்போ இழுப்புக்குடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அசட்டே பார்த்தா 1000 கோடி ரூபாய்க்கு இருக்கிறாங்க. மொத்தம் வந்து முதல்லயே அந்த கவர்மெண்ட் எடுத்தப்பே சொன்னாங்க, மொத்தம் வந்து 2000 ஏக்கரோ எவ்வளோ இருக்குன்னாங்க. அதில் கவர்மெண்ட் எடுத்தப்ப முதல்ல ஒரு குரூப் இருந்தாங்க, அதுக்கப்புறம் இன்னொரு குரூப், ரெண்டு பேருக்குமே அமைதியாக இருக்காங்க. அதனால் இந்த இழுப்பக்குடியெல்லாம் எல்லா பங்காளியும் சேர்ந்து அவங்க தேர்தலை கொண்டாடுறதுக்கு இது பண்ணணும். கொண்டாந்தாங்கன்னா அந்த இதை யூட்டிலைஸ் பண்ணாலே அதில் ஒரு எவ்வளவோ வசதிகள் நம்ம பண்ணிக்கலாம். நம்ம என்னென்ன வேணுமோ எல்லாத்தையுமே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா புள்ளிகளுடைய எண்ணிக்கை வந்திருக்கு. அது இப்போ திரையில் காமிக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஓரளவு முதல்ல இருந்ததை விட கொஞ்சம் கூடுதலாக வந்திருக்குன்னு சொல்லி அந்த கணக்கு வந்திருக்கு. அதில் ஆனால் வந்து வேலங்குடி மட்டும் கம்மியாக இருக்குது. வேலங்குடி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இதை வந்து யாருமே அதுக்கான பேச்சே பேசலை. அப்படிங்கும்போது நம்மளுடைய தலைமை குருபிடமான கோவிலூர் மடமாவது இதை வந்து ஆக்ஷன் எடுக்கணும். ஏன்னா அவங்களால மட்டும்தான் 76 கூட்டத்தையும் வேணும்னா சொன்னால் கூட்ட முடியும், எல்லாம் பண்ண முடியும். அவங்க மொத்தம் 3 இதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும். ஒன்று துலாவூர், அப்புறம் பாதரக்குடி, அதுக்கடுத்தது இது வேலங்குடி. இதை 3க்கு ஆக்ஷன் எடுத்து வேலங்குடி கோயிலில் வந்து புள்ளிகளை கூட்டணும். எப்படி கூட்டணும்னா, நீ 2 பிள்ளை பார்த்தா மாதம் 1000 ரூபாய் 5000 ரூபாய் கொடுங்க, 3 பிள்ளை பார்த்தா 10,000 கொடுங்க, தானாகவே புள்ளி வரும். ஏன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னாலும் நிறைய சொத்துக்கள் இருக்குது, இருக்கவங்க ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்காங்க. இவ்வளோ இருந்தாங்கன்னா நாளைக்கு அது ஒன்றுமே இல்லாமல் போய்டும், ஜீரோ ஆகிடும். இது மாதிரி நம்ம நிறைய அங்கே பர்மாவில் விட்டுருக்கோம், இங்கே இதில் விட்டுருக்கோம், எல்லாத்துலேயும் விட்டுருக்கோம். அதனால் இப்போ வந்திருக்க அந்த புள்ளி விவரத்தை வந்து நம்ம ஒரு எச்சரிக்கை கருவியாக நினச்சிக்கணும். அதில் வந்து நிறைய கோயில் நல்லா விறுவிறுன்னு ஏறி இருக்குது. இந்த வேலங்குடி மட்டும் ரொம்ப கம்மியான ஒரு சிகப்பு புள்ளியில் இருக்குது. இதை கோவிலூர் மட்டும் எடுத்தே ஆகணும். கோவிலூர் மடம் நினச்சாங்கன்னா என்ன வேணாலும் பண்ணலாம். இங்கே வந்து சென்னையிலையும் மறுபடியும் அவங்களுடைய இதில் வந்து சர்வீஸ் பண்ணலாம், அங்கேயும் சர்வீஸ் பண்ணலாம், இல்லை நகரத்தாரையும் கூப்பிடலாம், பேசலாம். அவங்க வந்து போன வருஷம் அந்த நகரத்தார் எண்ணிக்கைக்காக ஒரு இது லண்டன்லேருந்து இது பண்ணி ஒரு மீட்டிங் போட்டாங்க. அதோடு இருக்குது, அதுக்கு அடுத்து எதுவுமே பண்ணலை. இதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் செஞ்சாங்கன்னா நம்ம அடுத்த வாரம் சொல்லும்போது ஏதாவது ஒரு வளர்ச்சியை நோக்கி நம்ம சொல்ல முடியும். ஆனால் இப்போ நடந்திருக்கிறது உண்மையிலே எல்லாமே அழகாக நல்ல சிறப்பாக சீரும் சிறப்புமாக ஒரு நம்ம தான் நகரத்தார் அப்படிங்கிற மாதிரி கடந்த வாரம் நடந்திருக்கு. இதற்கு எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி, வணக்கம்.
இது வந்து நேயர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, இது வந்து நடந்த விஷயங்களை இப்போ அண்ணனுடைய பார்வையிலையும் என்னுடைய பார்வையிலையும் ஒரு சின்ன ஒரு அலசல் தான் இது. விமர்சனங்கள் கண்டிப்பாக இருக்கும். இதுக்கு விமர்சனங்கள் இருந்தால் அதை நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் தெரிவிங்க. உங்களுடைய விமர்சனங்களும் நாங்கள் வந்து அதை கன்சிடர் பண்ணி அதை பற்றியும் நம்ம பேசுவோம்.
நீங்கள் என்ன வேணாலும் எழுதி போடுங்க. இப்போ இந்த புத்தகத்தை வந்து நீங்கள் எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணால் நீங்கள் புத்தகத்தை அனுப்புங்க, நாங்கள் உங்களுக்காக புத்தகத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது புதுசாக ஒரு சேவை, இப்போ நிறைய பேர் ஜெர்மன்லாம் கற்றுறாங்க. ஜெர்மன் கற்றுறீங்கன்னா சொல்லுங்கள், நாங்கள் நம்பரை நாங்கள் ஃப்ரீ இலவசமாகவே சொல்லி உங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரோம். அது மாதிரி என்ன நீங்கள் சொன்னாலும் சரி, அது என்ன வேணும்னு கேட்டாலும் சரி, இல்லை என்ன வேண்டான்னு கேட்டாலும் சரி, ரெண்டையுமே சொல்லுங்கள். ஏன்னா ரெண்டும் இருந்தால் தான் அந்த வளர்ச்சி கரெக்டாக போகும்.
இது நம்ம சமூகத்திற்காக ஒரு சிறிய ஜன்னல் போன்ற இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக பிடித்திருக்கும் என்று நினைக்கிறோம். அடுத்து இதே போன்ற ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.